ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த தமிழ்நாட்டில் அனைத்து கட்சிகளும் திமுக, அதிமுக, தவெக உட்பட அனைத்து கட்சிகளும் சீமானிடத்துல பாடம் கத்துக்கணும். சீமான் செய்யக்கூடிய அரசியலை உள்வாங்கி அரசியல் பண்ணணும். அரசியல்னா என்ன, அதை எப்படி செய்யணும்னு இன்னைக்கு தரமா செஞ்சிட்டு இருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். எதை வச்சுரா சொல்ற சீமானை வந்து பின்பற்றணும், சீமான் தான் இன்னைக்கு சரியான அரசியலை செய்யறாரு எப்படி சொல்ற அப்படின்னா, இன்னைக்கு நடக்கக்கூடிய கள சூழ்நிலை, இன்றைக்கு கரூர்ல நடந்த இந்த சம்பவம் குறித்து ஒவ்வொரு கட்சியும் அரசியல் பண்ணுது. இன்னைக்கு திமுக இதை வச்சு எப்படியாவது அரசியல் பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணுது. அந்த திமுகவுக்கும் அதற்கும் சம்பந்தம் இருக்கா? அங்க வந்து உண்மையிலே உள்ள ஒரு ஆயிரம் பேர் அனுப்பி அவங்க வந்து கழுத்துல மிதிச்சு கத்தியால குத்தி கொலை செய்தார்களா? இப்படி ஒரு சம்பவம் நடக்கணும்னு அவர்கள் திட்டமிட்டார்களானா அது முழுக்க முழுக்க சதி. இதுல நம்ம உடன்படலை. அதே நேரம் அந்த இறந்தவர்களை வைத்து விஜயை கார்னர் பண்ணணும், இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி அவங்க அதை அரசியல் பண்றாங்க. ஆனால் இந்த சூழ்நிலையிலும் அவர்கள் பக்கம் நின்று இறந்தவர்களுக்கு ஆறுதலாக, அவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதலாக, அந்த மருத்துவமனையில் இருப்பவர்களுக்கு ஆதரவாக, விஜய் மீது தவறே இருந்தாலும் விஜய்க்கு வந்து எந்த விஜய் மீது எந்த பழியும் போடாம இந்த இது அதற்கான நேரம் இல்லை, விஜயை வந்து பழி வாங்குவதற்கு, விஜய் வந்து குற்றம் சாட்டுவதற்கு, விஜயை வந்து நம்ம வந்து தாக்குவதற்கு இது சரியான தருணம் இல்லை என்று அரசியல் செய்யக்கூடிய ஒரே தலைவன், அனைவராலும் புகழப்படக்கூடிய ஒரே தலைவன் யார் என்றால் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். ஆனால் அதற்கு நேர் எதிராக அது அதுல இருந்து அப்படியே ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய ஒரு தலைவர், சீமானுடைய நேர் எதிர் துருவத்தில் நிற்கக்கூடிய ஒருவராக விஜய் நிற்கிறார். தமிழ்நாட்டுல கலவரத்தை தூண்டும் விதமாக விஜய் பேசிக் கொண்டிருக்கிறார். விஜயுடைய பேச்சு கலவரத்தை தூண்டும் விதமாக இருக்கிறது. எதை வச்சு சொல்றேன்னு பாக்குறீங்களா? பாருங்க.
நான் நல்ல அப்பனு காத்தாலும் பிறந்தவன், இங்கேயே நிக்கிறேன். இல்ல வீட்டு அட்ரஸே குடுத்துட்டு போறேன், போன் நம்பர் குடுத்துட்டு போறேன். நல்ல அப்பனு காத்தாலும் போனா என்ன அரெஸ்ட் பண்ணுடா, வழக்கு போடுங்கடா, ஒருத்தன் என் கட்சி வந்து நிக்கும்டா.
நான்கு நாட்களாக அமைதியாக இருந்த விஜய் தொண்டர்கள், விஜய் எப்படா பேசுவாரு, என்ன நடக்குது, விஜய்க்கு எங்க இருக்கிறாரு, என்ன ஏதுன்னே தெரியாம இருந்தவர்கள் விஜய் பேச ஆரம்பித்தவுடன், ஏன்னா விஜய் வந்து ஒரு பேச்சு பேசுறாரு. விஜய் என்ன பேசணும்? ஆஹ் இப்படி ஒரு சம்பவம், துயர சம்பவம் நடந்து விட்டது, இந்த வந்து நம்மளுடைய தொண்டர்கள் அனைவரும், நம்மளுடைய ராணுவ விர்ச்சுவல் வாரியர்ஸ் அனைவரும் எல்லாருமே மருத்துவமனைக்கு போங்க, ரத்தம் கொடுக்கணும்னா ரத்தம் கொடுங்க அவர்களுக்கு, குடும்பத்திற்கு. ஏன்னா இப்ப உயிரிழந்து இருக்காங்க, மருத்துவமனையில இருக்காங்க, இன்னும் நிறைய தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்காங்க. இவர்களின் குடும்பங்கள் வந்து நிர்கதியா இருக்கும். அவர்களுக்கு ஆதரவாக போய் நில்லுங்க, அவங்களுக்கு உணவு அளிக்கிறதுக்கு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ, அடிப்படை வசதிகள் என்னென்னவோ அதையெல்லாம் செய்து கொடுங்கள். இதைத்தான் ஒரு தலைவன் சொல்லணும். ஆனா ஒரு தலைவன் சொல்றான், எங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லைங்க, எங்களுக்கு வந்து ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்தாங்க, இந்த இடத்துல போய் நின்று பேசுனாங்க, நாங்க போய் பேசணும் வந்துட்டோம். அங்க நடந்த சம்பவத்திற்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. இது முழுக்க முழுக்க திமுகவுடைய சதி. முதல்வர் அவர்களே, என்ன பழி வாங்கணும்னா நேரா என்ன பழி வாங்குங்க, நான் என் அலுவலகத்திலையும் வீட்லயும் தான். நீ எங்க இருப்பேன்னு யாராலையும் கண்டு கண்டுபிடிக்கவே முடியாதா? உண்மையிலே ஒரு அரசாங்கம் இருக்கு, காவல்துறை இருக்கு. அந்த அளவுக்கு நீ எங்க இருக்கிற என்ன ஏதுன்னு தெரியாம தான் தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் இருக்கிறதா? இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான பேச்சு. நீ பேச ஆரம்பிச்ச உடனே, நீ இந்த காணொலி பதிவை வெளியிட்ட உடனே, அட உண்மையிலே நம்ம மேல எந்த தவறும் இல்லப்பா, உண்மையிலே நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நாம வந்து உண்மையிலே சரியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தற்குறிகள்லாம் பேசிக்கிட்டு, இந்த தற்குறிகள் வந்து உண்மையிலேயே நமக்கும் அந்த சம்பவத்திற்கும் தொடர்பு இல்லைன்னு தான் நினைக்குது. நீ பேசின உடனே திமுக தான் நம்மளை பழி வாங்குதோ, உண்மையிலே திமுக தான் இதுக்கு காரணமோ அப்படின்னு சொல்லி திமுகவை எதிர்க்க துணிகிறார்கள். தமிழ்நாட்டுல எங்க வேணா எப்ப வேணா கலவரம் வெடிக்கும் என்ற சூழ்நிலையை விஜய் உருவாக்கி கொண்டிருக்கிறார். உண்மை அதுதான். நாம வந்து சும்மா போற போக்குல விஜய் மீது குற்றம் சாட்டணும், இதை வச்சு அரசியல் பண்ணணும்னா இல்ல, உண்மையான நிலவரம் இதுதான். இதே விஜய் வந்து இதை வந்து மிகச்சரியா பேசியிருந்தாருன்னா, இதுக்கு வந்து முழுக்க முழுக்க நாமளும் பொறுப்பேற்கணும், இது வந்து அரசும் இந்த நேரத்துல பொறுப்பேற்கணும், அதுக்கு சரியான அளவு நாமளும் பொறுப்பேற்கணும், நம்மளுடைய தவறும் இதுல இருக்கு அப்படின்னு சொல்லி பேசி இருக்கணும். இதை பேசி இது வரைக்கும் நம்மளுடைய தொண்டர்களாக இருக்கக்கூடியவர்கள் யாரும் தயவு செஞ்சு இணையத்துல அவதூறுகள் பரப்பாதீர்கள். நாம வந்து இந்த நேரத்துல செய்ய வேண்டிய ஒரே வேலை, நம்ம மீது எவ்வளவு குற்றச்சாட்டுகள் வேணா வைக்கட்டும், உண்மை ஒரு நாள் வெல்லும், நாம் சரியான பாதையில பயணிக்கிறோம் என்று நாம் நம்புறோம். நாம இன்னைக்கு செய்ய வேண்டியதெல்லாம் இந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டியதுதான். அதை தவிர்த்து வேற எதிலும் கவனம் செலுத்தாதீர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை விஜய் பேசியிருந்தார்னா அவனுடைய தொண்டர்கள் இப்படி தற்குறித்தனமா நடந்துக்க மாட்டாங்க. நல்லா புரியுதுங்களா? நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்க, நாற்பத்தி ஒரு மரணங்கள் நடந்திருக்கு. உங்களால அந்த இடத்துக்கு போக முடியல. ஒரு போட்டோ, ஒரு புகைப்படத்தை வச்சு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வக்கு இல்ல, அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்களால இங்க இருந்து போனா அவ்வளவு பயம் இருக்கு. கரூருக்கு போனா மிகப்பெரிய அளவுல பிரச்சனை ஆயிடும். நீங்க இப்ப போன பிரச்சனையை விட பெரிய பிரச்சனை எல்லாம் ஆகாது. காவல்துறை அனுமதியோட காவல்துறை மிகப்பெரிய அளவுல பந்தோபஸ்து கொடுக்க சொல்லி முதல்வர் போய் பார்த்துட்டு வர்றாரு. முதல்வர் போய் அதே மருத்துவமனையில போய் முதல்வர் பார்த்துட்டு வர்றாரு. நீங்க போய் பார்க்கலாம். காவல்துறையோட நீங்க தனியாளா போய் பார்க்கலாம். எங்க போனாலும் ஒரு இருபது லட்சம் பேரை கூட்டிட்டு தான் போகணும்னு அவசியமே இல்லை. நீங்க தனியாளா போய் அங்க வந்து பார்த்துட்டு வரலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை நீங்க செய்ய மாட்டீங்க, செய்ய அதை நீங்க விரும்பல. ஏன்னா அங்க செய்தியாளர்கள் இருப்பாங்க, காவல்துறை இருக்கும். நீங்க போயினா ஏதாவது வேற ஏதாவது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சிக்கல் வந்துடும், நீங்க பயப்படுறீங்க. அதை செய்ய தவறுன நீங்க சென்னையிலே கூட ஒரு பெரிய அரங்கம் எடுத்து அந்த அரங்கத்துல இந்த மாதிரி ஒரு நாற்பத்தி ஒரு பேர் என் குடும்பத்தை சார்ந்தவர்கள் இறந்துட்டாங்க, என்னால இங்கிருந்து அங்க போக முடியல, நான் அதற்காக இங்க அவங்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்துறேன் அப்படின்னு செலுத்தலாம். ஆனா நீ செலுத்தலையா? உன் கீழே இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு வச்சிருந்தீங்கல்ல, அவங்களாம் எங்க போனாங்க? மாடு மேய்க்க போயிருக்காங்களா? எங்க போயிருக்காங்க சொல்லுங்க? அவர்கள்லாம் என்ன ஆனாங்க? இப்போ உண்மையிலே எனக்கு விஜய் குறித்தோ தவெக குறித்தோ கூட ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஆனால் இந்த ஊடகவியலாளர் என்ற பேர்ல இந்த யூடியூப் வச்சுன்னு சுத்தக்கூடிய அந்த நாய்களை நினைச்சாதான் உண்மையிலே ரொம்ப நம்மளுக்கு வேதனையாகவும் வருத்தமாகவும் இருக்கு. சவுக்கு சங்கர் இது எப்படி வெறும் ஆம்புலன்ஸ் போகுது, இங்க நிறைய ஆதாரங்கள் சிக்கி இருக்கு, விஜய் மீது தவறு இல்லை, விஜய் மீது தவறு இல்லை, எந்த அடிப்படையிலடா விஜய் மீது தவறு இல்லைன்றீங்க? நாற்பத்தோரு மரணம் நிகழ்ந்திருக்கு, இதுல விஜய் மீது தவறே இல்லைன்னு பேசுற. நீ பணம் வாங்கின்னு பேசு, ஆனா கொஞ்சமாவது மனச்சான்றோட பேசு. ஒரு ஒரு மனிதத்தன்மை இல்லாத காணொலிகளை வெளியிட்டு இருக்கானுங்க. இந்த அந்தணன் பிஸ்மி அவன் கேள்வி கேட்கிறான். உண்மையிலே பாருங்க, இவனையெல்லாம் ஒரு ஊடகவியலாளர், இவனெல்லாம் ஒரு நடுநிலையாளர்னு பேசுறீங்க. அவன் சொல்றான், அதாவது வந்து விஜய் வந்து கேட்கிறாருங்க, விஜய் வந்து ஒரு அனுமதி கேட்கிறார். அந்த இடத்துல வந்து பல ஆயிரம் பேர் கூடுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். அவர் கேட்டு ஏன் அனுமதி கொடுத்தீங்க? அனுமதி கொடுக்கலாம் என்ன வந்துடும் பெருசா? வந்து மறுக்கிறாங்க, எங்களை கூட்டம் நடத்த விட மாட்டாங்க, எங்களை வந்து இந்த மாதிரி வந்து பேச விட மாட்டாங்க, இங்க வந்து பேச்சு சுதந்திரம் இல்லை, எங்களை தடுக்கிறாங்க, முட்டுக்கட்டை போடுறாங்க, இதைத்தானே சொல்வார்கள். ஆனா இதை நம்ம வந்து பெருசா எடுத்துக்க தேவையில்ல, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லையா அரசுக்கு அப்படின்றாங்க. இது அரசுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும்னு தெரியல. அதே மாதிரி இந்த அனுமதியை கொடுத்தது அந்த மாவட்ட காவல் நிலையமோ அந்த எஸ்பி ஆபீஸோ இல்ல கலெக்டரோ யாருமே கிடையாது. நீதிமன்றத்துல போய் அனுமதி வாங்கியிருக்காங்க. நீதிமன்றத்துலதான் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. நீதிமன்றம் காட்டிய எந்த வழிகாட்டுதலையும் இவர்கள் பின்பற்றவில்லை. ரோட் ஷோ போகக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லுது, நான் ரோட் ஷோ தான் போவேன்னு சொல்லிட்டு போறாங்க. அவர்கள் கொடுத்த நேரத்துல இவர்கள் சரியான அந்த நேரத்தை பயன்படுத்திக்கவே இல்லை. அப்ப யார் மீது குற்றம்? விஜய் மீது குற்றம். ஆனா விஜய் மீது குற்றம் நம்ம பேச மாட்டோம். விஜய் மீது குற்றம்னு பேசிடக்கூடாது. அதுதான் இவர்களுடைய வேலையே. விலைக்கு வாங்குகிறார்கள் ஒவ்வொரு ஊடகவியலாளர்களாக, ஒவ்வொரு இன்ஃபுளுயன்சர்களாக. அந்த தவெகவுடைய அந்த குரூப், அந்த லாட்டரி குரூப் வந்து விலைக்கு வாங்குது. இப்போ ஒரு பக்கம் விசாரணை மிக தீவிரமா போயிட்டு இருக்கு. புஸ்ஸி ஆனந்த், நம்ம ஆதவர்ஜுனா, நம்ம நிறைய பேரை வந்து கைது செய்வதற்கு தனிப்படைகள் அமைத்து தேடப்பட்டு வருகிறார்கள். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. விஜய் மீதும் இதே நடவடிக்கை எடுக்கணும். நான் என்ன சொல்றேன், விஜய் தமிழ்நாட்டு அரசியலுக்கு அன்பிட். தமிழ்நாட்டு அரசியலிலிருந்து விஜயை அடித்து விரட்டாமல் தமிழ்நாடு அரசியலை வந்து சரிப்படுத்தவே முடியாது. இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல்லாம் வேற, லஞ்சம் ஊழல் என்ற அரசியல், சாதி மத அரசியல், அதை தாண்டி கொடூரமான அரசியலை விஜய் செய்து கொண்டிருக்கிறார். ரசிகர்கள் அரசியல். எம்ஜிஆர் அப்படி செஞ்சாரு? எம்ஜிஆர் அப்படி செய்யல. எம்ஜிஆர் வந்து ரசிகர்களை வந்து அரசியல் படுத்தினார். அவர் வந்து அரசியல் அனுபவம் வாய்ந்தவர். அவரோட தொண்டர்களை இப்படித்தான் இருக்கணும்னு சொன்னார். அப்போ கல்வி அறிவு இல்லாத காலத்திலேயே இவ்வளவு கொடூர மரணங்கள் நடக்கல. அப்ப என்ன அர்த்தம்? அவர்கள்லாம் பண்பட்டவர்களாக இருந்தார்கள். விஜய் பாடம் கத்துக்கணும். விஜய் போயிட்டு சீமான் போன்றவர்களிடத்துல கொஞ்ச நாள் பயிற்சி எடுக்கணும். அவர் என்ன சொல்றாரு, என்ன பேசுறாரு, அரசியல்லாம் என்ன, எந்த அரசியல் வந்து மக்களுக்கு நல்லது, அரசியலை எப்படி செய்யணும், எந்த நேரத்துல எதை பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி செய்யணும். சீமானை வந்து அவமானப்படுத்துறாங்க. சீமான் வந்து மருத்துவமனைக்கு போறாரு. உனக்கு என்னங்க வேலை, நீ யாருங்க போறதுக்கு? ஏண்டா செத்து போய் கிடக்கிறவன் தமிழன்டா. அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய கடமை தமிழனாக பிறந்த ஒவ்வொருவனுக்கும் இருக்கு. அதை தடுக்கிறாங்க, கத்துறாங்க. அதே ஒரு இன்னொரு விடயம், ஒரே நேரத்துல கனிமொழியும் அந்த மருத்துவமனைக்கு போறாங்க, ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்களும் போறாங்க.
கனிமொழி போகும்போது எல்லா துவாரங்களையும் மூடிக்கின்னு பொத்தி நிக்கிறானுங்க. கனிமொழி கிட்ட அந்த வீரத்தை காட்ட முடியல. கனிமொழியை நீங்க ஏன் போறீங்க அப்படின்னு கேட்க முடியல. ஏன்னா இவங்க எதிர்க்கிறது யாரு? ஒன்னு திமுக, இன்னொன்னு தவெக, ரெண்டும் எதிர் எதிர் திசையில இருக்கும். அப்ப திமுக காரன் போறான், அவனை எதிர்க்கணும்ல. திமுக சார்ந்தவங்க தானே கனிமொழி. அவர்களை எதிர்க்க துப்பு இல்ல, வக்கு இல்ல, அவங்க வந்து பேசவே முடியாது. ஆனால் சீமான் போகும்போது அவதூறு வார்த்தைகளாக, கொச்சையான வார்த்தைகளால பேசுறாங்க. நீ எதுக்கு உள்ள போற, உனக்கு அங்க என்ன வேலை அப்படின்னு பேசுறீங்க. ஆனால் அவர் வந்து போய் பேசிட்டு பார்த்துட்டு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு வெளியில வந்த பிறகாக இந்த மாதிரிலாம் பேசுறீங்களாடா தற்குறி நாய்களா, அறிவற்ற அணில் குஞ்சுகளான்னு கேட்டிருக்கலாம். ஆனா சீமான் அதை பத்தி பேசல. ஏன்னா அவர் ஒரு முதிர்ச்சி அடைந்த அரசியல் தலைவர், ஒரு பண்பட்ட அரசியல் தலைவர். இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு எது தேவை? இந்த நேரத்துல உங்களை தூக்கி போட்டு மிதிச்சா கேட்கறதுக்கு நாதி கிடையாது. சீமான் சாதாரணமாவே அடி வெளுத்து வாங்குவாரு. ஆனால் இந்த நேரத்துல எதுவும் பேசாததற்கு காரணம், ஒரு நாற்பத்தி ஒரு பிணங்களை வைத்து, நாற்பத்தி ஒரு மரணங்களை வைத்து அரசியல் செய்வதில், பிண அரசியல் செய்வதில் சீமானுக்கு உடன்பாடு கிடையாது. அதை சீமான் ஒருபோதும் செய்வதில்லை. அதை ஒருபோதும் தன்னுடைய தம்பிகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதில்லை. அவர் சொல்றாருப்பா, அவர் சரியா தான் பேசுறாரு, அப்புறம் நீங்க ஏன் இதை பேசுறீங்கன்னா, நாங்கள் அந்த பிணங்களை வைத்து அரசியல் செய்யல, ஆனால் அதை வைத்து இப்போ விஜய் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் வாய்ப்பு, இந்த இதை வச்சு ஒரு அனுதாப அலையை உருவாக்குவோம். எப்படி நானே நாற்பத்தோரு பேரை சாவடிச்சு இதுக்கு திமுக காரணம் அவங்க மேல பழிய போட்டு திமுக தான் இதுக்கு முழுக்க முழுக்க செஞ்சது, எங்களுக்கு சதி செஞ்சிட்டாங்க, எங்களை வளர விடலைன்னு சொல்லி ஒரு அனுதாபத்தை உருவாக்கி அதன் மீது வளர நினைக்கிறார். நாற்பத்தி ஒரு பிணங்களின் மீது வளர நினைக்கிறார் விஜய். இது மிக மிக தவறான கொடும் செயல். விஜய் தமிழ்நாட்டை வேரோடு அழிக்க வந்த ஒரு சதி. உண்மையிலே விஜய் தான் இங்கிருந்து அப்புறப்படுத்தணும். இந்த இடத்துல விஜய் ரசிகர்கள் மிக கவனமாக இருங்க, கொஞ்சம் ஆராய்ஞ்சு பாருங்க. விஜய்க்கு நீங்க ரசிகர்களாக இருப்பதனால, தொண்டர்களாக இருப்பதால எந்த தவறும் கிடையாது, எந்த பிழையும் கிடையாது. ரசிங்க, ஆனால் கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க, கொஞ்சம் அறிவை உபயோகப்படுத்துங்க. இதற்கு திமுக எந்த விதத்துல காரணமாக முடியும், இல்ல மற்றவர்கள் எந்த விதத்துல காரணமாக முடியும், இல்ல இது விஜய்க்கும் இதற்கும் தொடர்பே இல்லைன்னு நினைச்சா உங்களுக்கு மனசாட்சியே இல்லைன்னு அர்த்தம். நீங்க மனிதர்களாகவே இல்லை, இன்னும் உங்களுக்கு மூளையே வளரல, நீங்க மனிதர்களாக இருப்பதற்கு எந்த ஒரு தகுதியும் இல்லைன்னு அர்த்தம். உண்மை இதுதான். அடுத்தது ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.